பெட்ரோல், டீசல், கேஸுக்கு பதிலாக மின்சாரத்தை மட்டும் பயன்படுத்தினால் வல்லமை மிக்க நாடாக இந்தியா உருவாகும் என்று மத்திய தரைவழி போக்குவரத்து அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறினார். பெட்ரோல், டீசல், சமையல் கேஸ் போன்ற எரிபொருட்களுக்கு மாற்றாக மின்சாரத்தை பயன்படுத்துவதை ஊக்குவிக்க கோ எலக்ட்ரிக் என்ற பிரச்சாரத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இதை மத்திய தரைவழி போக்குவரத்து மந்திரி நிதின் கட்கரி நேற்று டெல்லியில் தொடங்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், நாட்டின் எரிபொருள் இறக்குமதி செலவு ரூபாய் எட்டு லட்சம் கோடியாக உள்ளது. அதற்கு மிகப்பெரிய மாற்று எரிபொருளாக மின்சாரம் உள்ளது. வழக்கமான எரிபொருட்களுடன் ஒப்பிடுகையில் மின்சாரத்தின் செலவு குறைவு, குறைவான மாசை வெளியிடுகிறது, உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகிறது. எனவே பெட்ரோல், டீசலால் இயங்கும் வாகனங்களை விட மின்சாரத்தால் இயங்கும் வாகனங்களை பயன்படுத்தினால் வரும் ஆண்டுகளில் எரிபொருள் இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைக்கலாம். மேலும் தூய்மையான மாசில்லாத சுற்றுச்சூழல் அமையும். வேளாண் கழிவுகள் மற்றும் உயிரி கழிவுகளிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதை மின்துறை அமைச்சகம் ஊக்குவிக்க வேண்டும். மேற்கண்ட நடவடிக்கைகள் மூலம் நமது முயற்சியை தொடரும் நிலையில் நம் நாடு தற்சார்பு நிலையை அடைவதுடன் இறக்குமதிக்கு ஆகும் லட்சக்கணக்கான கோடிகள் மிச்சப்படும். இந்த சேமிப்பு மூலம் நம் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் பலப்படுத்தப்படுவதுடன் கோடிக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகி இந்தியா சர்வ சக்திமிக்க நாடாக மாறும் என்றார்.